ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். இப்போ நான் சொல்ல போகிற இந்த வழிபாட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கே, ஏன் ஒரு முறை கேட்குறதுக்கே புண்ணியம் செஞ்ச ஆத்மாவாக இருக்கணும். ஒரே ஒரு முறை இந்த வழிபாடை பண்ணுறதுக்கு புண்ணியம் செஞ்சவங்களால் மட்டும்தான் முடியும் அப்படின்னு பெரியவாவே சொல்லியிருக்காங்க. இதை நாம் ஒரு முறை சொல்கிறதால நம்மளோட 7 தலைமுறை, நம்ம முன்னோர்கள் 267 தம்பதிகள் செய்த மன்னிக்க முடியாத அத்தனை பாவத்தையும் போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த மந்திரம் இது. நம்ம குடும்பத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வந்துக்கிட்டே இருக்கும். நாம் எல்லாருமே எல்லோரும் நல்லது தான் பண்ணிகிட்ருப்போம். ஆனால் நம்மளை பிரச்சனை மட்டும் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட நபர் அந்த பிரச்சனையிலேருந்து வெளிவரத்துக்காகவும் இந்த வழிபாட்டை ஒரு முறை செஞ்சால் போதும். அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். முதல்ல நான் உங்கள் எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். நான் நேற்று கேட்டிருந்தேன் இந்த மாதிரி ஆன்மீக சம்பவங்கள் கதைகளை சொல்லவா அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி பாசிட்டிவாக நிறைய கமெண்ட் போட்டிருந்தீங்க. பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. இன்னும் சில கமெண்ட்லாம் படிக்கவே இல்லை. ஒரு சிலர் ரொம்ப ஷார்ட்டாக சொல்லுங்கள் அப்படின்னு போட்டிருந்தீங்க. ஒரு சிலர் தான் இல்லை வேண்டாம் அப்படின்னு போட்டிருந்தீங்க. நிச்சயமாக நான் ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட கதையோடு தான் தொடர போகிறேன். உங்களோட ஆதரவுக்கு நன்றி. நாம் எல்லோரும் ஓரளவுக்கு நல்லவங்களாக தான் இருப்போம். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் உதவி பண்ணுவோம். எல்லாரோட கஷ்டத்தையும் பகிர்ந்துப்போம். நம்மளால் முடிஞ்ச அத்தனை விஷயத்தையும் பண்ணுவோம். நம்மளோட பெற்றோர் கூட அப்படி தான் இருப்பாங்க. ஆனால் நம்மளுக்கு மட்டும் பிரச்சனை ஒன்று மாற்றி ஒன்று வந்துகிட்டே இருக்கும். ஒன்று மருத்துவம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும், பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை, கடன் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கும். நல்லா வேலைக்கு போயிட்டுருப்போம், திடீர்னு வேலையில் ஏதோ பிரச்சனையாகி வேலையை விட்டுருவோம். இது மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனை நம்மளை மட்டும் துரத்திக்கிட்டே இருக்கும். நாமளும் நிறைய வழிபாடுகள்லாம் பண்ணுவோம், பரிகாரம்லாம் பண்ணுவோம். அது ஓரளவுக்கு தான் கட்டுக்குள்ளே இருக்கும், அது நிரந்தரமாக போகாது. அப்படி ஒரு பிரச்சனை எல்லாருக்கும் இருக்கும். அதுக்கும் இந்த வழிபாடு நீங்கள் பண்ணலாம். சரி, நீங்கள் இது மாதிரி ஒரு சம்பவம் பெரியவா எத்தனையோ அதிசயங்கள் பண்ணியிருக்காங்க. அதில் இது மாதிரி ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை இதுக்கு முன்னாடி நீங்கள் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக பலரும் இதை கேட்டிருக்க மாட்டோம். ஏன் அப்படின்னா பெரியவா கிட்ட பலர் செஞ்ச பாவம் போகணும் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருப்பாங்க. ஆனால் பெரியவாவே ஒரு இடத்துல மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு சம்பவம் இது ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். நீங்கள் இதை கேட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து உங்கள் குடும்பத்தில் இருக்கிற பிரச்சனை போகிறதுக்கு ஒரு சுலபமான வழியும் கிடைக்கும். 1700ல் தஞ்சாவூர் ஆண்ட நாயக்க மன்னர் ஒருத்தர், அவர் வந்து தை அமாவாசைக்கு பூம்புகார் கடலில் ஸ்நானம் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்காரு. அப்போ மாயவரத்தை கடந்து தான் போகணும். அப்போ போகும்போது நாயக்க மன்னரோட ஆலோசனை குரு, அரச குரு இருப்பாங்க இல்லையா, அவங்க பார்த்திங்கன்னா ஸ்ரீ கோவிந்த தீட்சகர், அவர் வந்து கூட போகிறார். அப்போ மாயவரத்தில் ஒரு இடத்துல தங்கியிருக்கார் மன்னர். அப்போ ஏதோ ஒரு கோவிலில் மணி அடிக்கிற சவுண்டு கேட்குது. உடனே ஒரு எழுந்துச்சி நின்று எந்த பக்கத்துலேருந்து சத்தம் வருதோ அந்த பக்கம் பார்த்து ஒரு நமஸ்காரம் பண்ணுறாரு. இதை குரு நோட் பண்ணிடுறார். உடனே என்ன சொல்வார் அப்படின்னா, அது வந்து ஒரு சூத்திர சந்நியாசி அவரோட ஜீவ சமாதியில் கேட்குற மணி சவுண்டு. இதை வந்து ஒரு மகா லட்சணம் பொருந்தின ஒரு சத்திரியன் வந்து வழிபடுறது மகா பாவம், நீ அப்படி ஒரு பாவத்தை பண்ணிட்ட நரகம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொன்னதும் மன்னன் வந்து பயந்து போய் இதுக்கு ஒரு பிராயச்சித்தம் சொல்லுங்க குருன்னு சொல்லி அவரை சரணாகதி அடைகிறார். உடனே அதுக்கு வந்து குரு என்ன சொல்கிறார் அப்படின்னா, கோவிந்த தீட்சிதர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம பண்ண பாவத்தை மற்றவங்களும் பண்ணாமல் இருக்கணும் அப்படின்னா அந்த சன்னியாசி மடம் இருக்கு இல்லையா, அந்த மடம், அதாவது ஜீவசமாதி, அதை மொத்தமாக இடித்து தரமட்டமாக்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒன்று தான் வந்து அதுக்கு வழி அப்படின்னதும் அது உடனே மன்னர் வந்து அந்த கட்டளையை பிறப்பிக்கிறார். ஆட்கள்லாம் போய் அதை இடிக்க போகும்போது அந்த ஜீவசமாதியிலிருந்து ரத்தமாக வருது. ஆட்கள் எல்லாம் மயங்கி விழுந்துடுறாங்க. மன்னனுக்கு வந்து கண் போயிடுது. இந்த ஆலோசனை சொன்ன தீட்சகருக்கு வந்து வாய் பேச முடியாமல் அப்படியே பேச்சே வரல. உடனே மன்னன் வந்து ஏதோ ஒரு ஆணவத்திலையும் தவறான வழிகாட்டுதல்லையும் இந்த மாதிரி ஒரு தவறை நான் பண்ணிட்டேன், என்னை மன்னிக்கணும்னு சொல்லி அங்கே இருக்கிற ஆதீனம் இருப்பாங்க இல்லையா, அவங்க காலில் விழுறார். விழுந்தவுடனே அங்கே இருக்கிறவங்க இவரை மன்னித்து ஏற்றுக்கிட்டு அவங்களுக்கு வந்து விபூதி பிரசாதம் கொடுத்தவொடனே மன்னனுக்கும் மற்ற எல்லாருக்குமே சரியாயிடுது. இது நடந்தது 1700ல். பெரியவா வந்து 1950ல் வந்து கும்பகோணம் நோக்கி யாத்திரை போயிட்டுருக்கப்ப மாயவரத்தை கடக்கும்போது பெரியவா வந்து கூப்பிட்டு சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, பாலு மாமாவை கூப்பிட்டு இந்த மாதிரி கும்பகோணம் சங்கரன்ட்ட சொல்லிவிடு, நம்ம வந்து இன்றைக்கி நம்ம யாத்திரையை தொடங்கலாம், இங்கே நமக்கு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னதும் சரின்னுறார். உடனே வந்து இன்னொரு தொண்டரை கூப்பிட்டு என்ன சொல்கிறார் அப்படின்னா, நம்ம பக்கத்தில் இருக்க, அதாவது அந்த மடம், அந்த மடத்தோட பேரை சொல்லி ஏற்கனவே நடந்தது இல்லையா சம்பவம், அந்த மடம் இது பக்கத்தில் வந்து ஒரு ஆதீன மடம் இருக்கு இல்லையா, சைவ மடம், அங்கே நம்ம வந்து பிரதோஷம் சாயரட்சை இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே போகிறோம், அதனால் வந்து அங்கே நம்ம வந்து வழிபாடு பண்ண போகிறோம், அதுக்கான ஏற்பாடெல்லாம் பண்ணு அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நீ ஊரும் போனதும் அங்கே மடாதிபதி வந்து பார்த்திங்கன்னா பண்டார சுவாமிகள், அவருக்கு வந்து நிறைய கோவில், நம்ம கேதார்நாத் பத்ரிநாத் நிறைய கோவில்கள்லாம் இது பண்ணியிருக்காரு, நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காரு. நடமாடும் தெய்வம் பெரியவா மேலே அளவு கடந்த பக்தி. உடனே என்ன ஆகுது அப்படின்னா ஏற்பாடெல்லாம் பண்ணிடுறாங்க. பெரியவா பூர்ணகும்ப மரியாதையோடு வரவேற்கிறாங்க. அங்கே உள்ளே வந்து பிரம்மபுரீஸ்வரர் கோயில் இருக்குது மடத்துக்குள்ளே. பெரியவா வந்து தரிசனம் பண்ண போகிறாங்க. அப்போ வந்து தொண்டரை கூப்பிட்டு சொல்கிறாங்க, நம்ம கூட வந்து அதிகமான ஆட்கள் வேணாம், ஒரு 4-5 பேரை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்றது மற்றவங்கெல்லாம் வேணான்னு சொல்லிடுறாங்க. இப்போ கோயிலுக்குள்ளே போயிடுறாங்க. கோயிலுக்குள்ளே போனதும் அங்கே வந்து சாமி சன்னதி முன்னாடி மடாதிபதிகள் மட்டும், அதாவது மடாதிபதி அந்த 25வது மடாதிபதி அவரை மட்டும் இருக்க சொல்லிட்டு மற்ற எல்லாருமே வெளியில் போங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இது வந்து எல்லா தொண்டருக்குமே ஒரு ஆச்சரியம். ஏன்னா பெரியவா எப்போவுமே 1-2 தொண்டராவது கூட இருப்பாங்க. இது வரைக்கும் தொண்டரே இல்லாமல் தனிப்பட்ட முறையில் சில விஷயங்கள் பண்ணதே இல்லை. இவங்களுக்கு ஆச்சரியம் இருந்தாலும் எல்லாம் வந்துடுறாங்க. அப்போ பெரியவா எப்பவுமே கையில் ஒரு தண்டம் வச்சுருப்பாங்க, தெரியும் இல்லையா? அதை அப்படியே சாட்சி பிடிச்சாப்புல நேராக, அதாவது சாமி சன்னதியை பார்த்தாப்புல விழுறாங்க. இடது பக்கம் அந்த 25வது மடாதிபதி இருக்கார் இல்லையா, பண்டார சுவாமிகள், அவர் நின்றுக்கிட்டு இருக்கார். இப்போ மடாதிபதிக்கு ஒரு பெரிய சங்கடம், பெரியவா தனக்கு காலில் விழுறாங்களா இல்லை சாமி கும்பிட்றாங்களா? இப்போ பெரியவாவை நெடுஞ்சாங்கடையாக விழுந்து பெரியவா வந்து ரொம்ப பொறுமையான குரலில் சொல்கிறாங்க, தயவு செஞ்சு மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி. மன்னிக்கணும் அப்படின்னு சொன்னதும் அவருக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. இப்போ பெரியவாவை தொட்டு தூக்க முடியாது, சன்னியாச தர்மப்படி பெரியவாவை தொடவே முடியாது. அவருக்கு ரொம்ப தர்ம சங்கடம். ஒரு சில வினாடிகளில் பெரியவாவே எழுந்துடுறாங்க. அவரோட சங்குஜம் போகுது. மன்னிக்கணும்னு மறுபடியும் சொல்லிவிட்டு பெரியவா வந்துடுறாங்க. வெளியில் வந்ததும் தொண்டர்கள் பாலு மாமா மற்ற எல்லாருக்கூடயும் இருக்கும்போது பெரியவா முகத்தில் ஏதோ ஒரு சின்ன குழந்தைலாம் நம்ம விளையாட்டுலலாம் ஜெயிச்சுட்டு வந்தால் ஒரு மாதிரி ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லையா, அப்படி ஒரு சந்தோஷம் பெரியவா முகத்தில், இன்னும் குழந்த மாதிரி நடந்துக்கிறாங்களே அப்படின்ட்டு அவர் ரொம்ப பொறுமையாக பெரியவாட்ட ஏதோ நடந்திருக்காப்புல இருக்குது, தெரிஞ்சுக்கணுன்னு ஒரு ஆர்வம் அப்படின்னதும், அது ஒன்றும் இல்லைடா, நம்ம முன்னோர்கள்லாம் செஞ்ச பாவத்தை நாம் தானே போக்கணும், ரொம்ப பல வருஷ பாவம் இன்றைக்கி போயிடுச்சு, அதனால் கொஞ்சம் திருப்தியாக சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் தன்னோட பாவத்தை கொண்டு வந்து பெரியவாட்ட கொடுத்துட்டு சந்தோஷமாக போன எத்தனையோ பேர் நம்ம கேள்விப்பட்டிருப்போம், படிச்சிருப்போம், தெரியும். ஆனால் பெரியவா இப்படி சொன்னது பெரிய ஆச்சரியம். என்ன ஆச்சரியம் அப்படின்னா, அந்த மன்னனுக்கு ராஜகுருவாக இருந்த கோவிந்த தீட்சகர் வந்து பெரியவாவோட 4-5 தலைமுறைக்கு முன்னாடி உள்ள பாட்டன், அதாவது பெரியவாவோட தாத்தா. அவங்க காட்டின தவறான வழிகாட்டுதலில் நடந்த தவறு அது. அதை இவங்க யார், நடமாடும் தெய்வம், இத்தனை சுவாமிகளோட அம்சம், கடவுளே ஆனாலும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச தவறை சரி பண்ணணும்னு வந்து மன்னிப்பு கேட்குறாங்க பாருங்கள், எவ்வளோ பெரிய விஷயம். கேட்டுட்டு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க அந்த தொண்டர்கிட்ட, நாம் முன்னோர்கள் செஞ்ச தவறெல்லாம் நாம் சரி பண்ணினா கூட அதுக்கும் ஒரு பிரார்த்தனை வேணும். எல்லாம் கவனிங்க, 4-5 தலைமுறையாக யாரும் பண்ணலை, பெரியவா வந்து தான் அந்த விஷயத்த பண்ணுறாங்க. இது ஒரு விஷயமாச்சா. பெரியவா வந்து தவசீலர், நடமாடும் தெய்வம், 4 தலைமுறை இல்லை, 400 வருஷம் இல்லை, 40,000 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த விஷயத்த கூட அங்கே என்ன நடந்திருக்கும்னு தெரிஞ்சிக்க முடியும். நம்மளாலலாம் தெரிஞ்சிக்க முடியாது. ஆனால் நாம் படுற அத்தனை கஷ்டத்துக்கும் நம்ம முன்னோர்கள் செஞ்ச ஏதோ ஒரு தவறு காரணமாக இருக்கும். இது எல்லாராலையும் கண்டுபிடிக்க முடியாது. இதுலேருந்து உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம முன்னோர்கள் செஞ்ச பாவத்தின் ஒரு பகுதியை தான் நாம் வந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருப்போம். என்னதான் நம்ம நல்லவர்களாக இருந்தால் கூட அது முதல்ல போகணும். இப்போ இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, இதில் வந்து நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். என்ன அப்படின்னா, என்ன நம்மளோட முன்னோர்கள்லாம் சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, அவங்கவுங்க செஞ்ச கர்மாவை அவங்கவுங்க அனுபவிப்பாங்க, அதாவது அவன் செஞ்ச நல்லது கெட்டதை அவன் அனுபவிப்பான்னு சொல்லுவாங்க. நீங்கள் என்ன வித்தியாசமாக சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இதில் வந்து ஒரு குழப்பம் வரலாம். அதுக்கு நான் இன்னும் ஒரு சம்பவத்தையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்ன அப்படின்னா, மகாபாரத போர் முடிஞ்சிருச்சு. இப்போ அம்பு படுக்கையில் இருக்கிற பீஷ்மருக்கு வந்து அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, உத்தராயண காலம் அதில் தான் வந்து எனக்கு மோட்சம் வேணும், அந்த காலத்தில் என்னோடய உயிர் பிரிஞ்சால் போதும்னு சொல்லி வெயிட் பண்ணிகிட்ருப்பார். அதாவது உத்தராயணம் தெரியும் இல்லையா, தை மாதத்துக்கு அப்புறம் வர அந்த ஒரு 6 மாதம். அந்த டைமில் பஞ்ச பாண்டவர்களையும் பாஞ்சாலியும் கூப்பிட்டுட்டு கிருஷ்ணன் போய் பீஷ்மர் முன்னாடி நிற்பார். அப்போ பீஷ்மரை பற்றி என்ன சொல்லுவார் அப்படின்னா, உங்களுக்கெல்லாம் தெரியும் இல்லையா, பிதாமகர் எவ்வளோ பெரிய பிரம்மச்சரியத்தை மேற்கொண்டவர், பெரிய வீரன், எத்தனையோ ஆன்மீக விஷயங்களை கடைபிடிச்சிருக்கார், வாழ்நாளில் அத்தனை மந்திரங்கள் ஸ்லோகங்கள் வழிபட்டு எத்தனையோ நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை அவர் உபதேசம் பண்ண சொல்லி நீங்கள் கேட்கணும் அப்படின்னு சொல்லுவார். யார்? கிருஷ்ணன் சொல்லுவார். அப்போ எல்லாரும் வந்து பயபக்தியாக அவர்கிட்ட கேட்குறதுக்கு தயாராக இருப்பாங்க. பாஞ்சாலியோட முகத்தில் மட்டும் ஏதோ ஒரு நக்கல் கலந்த சிரிப்பு இருக்கும். இது வந்து பீஷ்மர் பார்த்துருவார். பார்த்துட்டு பாஞ்சாலிக்கிட்ட என்ன சொல்லுவார் அப்படின்னா, பாஞ்சாலியை கிட்ட கூப்பிட்டு, அம்மா நீ நினைக்கிறது உண்மைதான் அப்படின்னு சொல்லுவார். என்ன அப்படின்னா, அத்தனை பேர் கூடியிருக்கிற அரசபையில் ஒரு பொண்ணோட சேலையை பிடிச்சி ஒருத்தன் இழுத்தப்ப வாய் திறந்து இது தப்புன்னு சொல்லாத இவர் அத்தனை பாவமும் இழைக்கப்பட்டது பாண்டவர்களுக்கு தான் அப்படின்னு தெரிஞ்சு அவங்க பக்கம் போர் புரியாத அநியாயத்து பக்கம் நின்ன இவர் நமக்கு நியாயத்தை சொல்லிட போகிறாரா அப்படின்னு உன் மனசில் நினைக்கிற, அது உண்மைதாம்மா அப்படின்னு சொல்லுவார். சொல்லிட்டு ஒரு விஷயத்த சொல்லுவார். அம்மா, துரியோதனன் வந்து ஏற்கனவே உங்கள் மேலெல்லாம் பகை உணர்வு உள்ளவன், அவனை சகுனி என்ன பண்ணுவான், மேலும் வந்து அந்த விஷயத்தை அதிகப்படுத்தி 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 உங்களை பகையாளியாகவே ஆக்கிட்டான். அவன்கிட்ட தான் நான் சாப்பிட்டுட்டு இருந்தேன், அதாவது அவன் போட்ட சாப்பாடு. அப்போ அவனோட எண்ணம் தான் என் சாப்பாட்டில் பிரதிபலிச்சுது. அந்த சாப்பாடு மூலயமா தான் என் உடம்புல ரத்தம் ஓடிக்கிட்டு இருந்தது. அந்த ரத்தம் எப்படிம்மா நல்ல ரத்தமாக இருக்கும்? அவன் சார்ந்த சிந்தனை தானே இருக்கும். அவன் பண்ண பாவத்தில் ஒரு பகுதி எனக்கும் வந்துருச்சு. இதோ நிற்கிறானே என் பேரன் அர்ஜுனன், அவன் எஞ்ச ஒவ்வொரு அம்பும் என் உடம்ப தொலைச்சிட்டு பூமியில் நிற்கிது. இப்போ என் உடம்புலேருந்து தினம் தினம் ரத்தம் வெளியேறிட்டு இருந்தது. அப்படி ரத்தம் வெளியேறும்போது அந்த பாவப்பட்ட ரத்தம் என் உடம்புலேருந்து வெளியேறிடுச்சு. இப்போ நான் பரிசுத்தமானவன், நான் வந்து உபதேசம் பண்ணால் சரிதாம்மா அப்படின்னு சொல்லுவார். நல்லா கவனிச்சிங்க, ஒரு தப்பான எண்ணம் உடையவன் வீட்டில் சாப்பிட்டாலே அந்த பாவம் வந்து சேருங்கும்போது நம்ம முன்னோர்கள் ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ யாருக்கோ ஒரு தவறு பண்ணி அது மூலமாக பொருள் ஈட்டியிருந்தாலோ இல்லை அவங்க தான் நமக்கு சாப்பாடு போட்டிருப்பாங்க இல்லையா, அவங்க வழியாக தான் நம்ம வந்துட்டுருப்போம். அப்போ அந்த பாவம் ஏன் நமக்கு சேராது? இந்த பாவத்தை நம்ம சரி பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து எல்லாம் சரியாயிடும். பெரியவா மாதிரி நம்ம பெரிய ஞானி கிடையாது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்த அத்தனை விஷயத்தையும் நம்மளால் பண்ணிட முடியாது. இதுக்கு தான் சுலபமான ஒரு வழிபாடு இருக்குது. இது எப்படி பண்ணணும் அப்படின்னா, ரொம்ப பழமையான சிவன் கோயில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு சிவன் கோவிலில் நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு முறை சொன்னாலோ இல்லை நம்ம சொல்லுவோம் இல்லையா, இதை சொல்ல கேட்டாலோ போதும். சரி, பழமையான சிவன் கோயில் எங்கள் ஊரில் இல்லை சார், அப்போ என்ன பண்ணுறது? இதுக்கு நீங்கள் ஒரு பிரதோஷம் வர அன்னைக்கு ஏதோ ஒரு சிவன் கோயிலில் பண்ணலாம். அதுவும் எங்களால் முடியாது சார், நாங்கள் வேலைக்கு போகிறோம் அப்படின்னீங்கன்னா பிரதோஷ காலம், அதாவது 4:30 to 6, அது எந்த நாளில் வந்தாலும் சரி, அப்படி வர்றப்ப ஒரு 5 மணி வாக்கில் இதை ஒரே ஒரு முறை, இப்போ நான் சொல்லி காமிப்பேன்ல, இதை கேளுங்க, உங்களால் திருப்பி சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள். அப்படி சொன்னீங்க அப்படின்னாலே உங்களோட பாவங்கள் போகும். எப்படின்னா, பிரதோஷ காலத்தில் சிவபெருமான ஒரு நிமிஷத்துக்கு குறைவாக, அதாவது ஒரு நொடி, நான் ஒரு நிமிஷம்ட்டேன், ஒரு நொடிக்கு குறைவாக நீங்கள் வந்து உங்களோட சிந்தனை உங்கள் எண்ணத்தில் அவர் வந்தார்னாலே உங்களோட தலைமுறை பாவமே போகும். இப்போ நான் சொல்ல போகிற இந்த மந்திரம் 7 தலைமுறை பாவத்தை, அதாவது 267 தம்பதி செஞ்ச பாவத்தையே போக்கக்கூடிய ஒரு அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஏன் இதை வந்து எல்லாராலையும் சொல்ல முடியாது அப்படின்னா, பெரியவா மாதிரி புண்ணியாத்மா வந்து தான் அவங்க எத்தனை தலைமுறை, 4-5 தலைமுறை தாண்டி தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டு அந்த பாவத்தையே போக்கிக்க முடிஞ்சுது. அப்படி ஒரு சில புண்ணியங்கள் செஞ்சவங்களால தான் இந்த மாதிரி வழிபாடுகளையே தொடர முடியும் அப்படின்னு சொல்லி பெரியவாவே அந்த இடத்துல சொல்லியிருப்பாங்க.
நீங்கள் கவனிச்சிங்கன்னா தெரியும். இதுதான் அந்த மந்திரம். இது பொதுவாக சிவமந்திரம். சிவன் அப்படின்னாலே அழிக்கும் கடவுள் நம்ம சொல்கிறோம். சிவபெருமான் அதாவது ஆன்மா கிட்ட இருக்கிற பாவங்கள் அழித்து அதுக்கு முக்தி கொடுக்கறதுல முதன்மையானவர். அதனால தான் அவர் அழிக்கும் கடவுள்னு சொல்கிறோம். நிறையா தவறான உதாரணங்கள் சொல்லப்பட்டதால் அவர் ஏதோ அழிவுக்கான கடவுள்ன்ற மாதிரிலாம் சிலர் சொல்லிகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மை கிடையாது. ஒரு தோழர் கேட்டார், சிவனை பற்றியே நீங்கள் போடுறதில்ல. நிறைய வீடியோக்கள் சிவனை பற்றி போட்டிருக்கேன். இது கூட ஒரு சிவபெருமான் வீடியோ தான். சரி, இந்த மந்திரத்தை நான் வாசித்து காமிக்கிறேன். ஒரு முறை கேட்டீங்க அப்படின்னாலே உங்களோட முன்னோர்கள் பாவத்தை போக்கக்கூடியது. உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அத்தனை கஷ்டத்துக்கும் இது ஒரு காரணமாக இருக்கலாம். அதனால் அதை போக்கக்கூடிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் ஸ்ரீ சோமநாதீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மல்லிகார்ஜுனேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ மகாகாலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ஓங்காரமலேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ வைத்திய பீமசங்கரேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ ராமேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ நாகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ விஸ்வேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ த்ரயம்பகேஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ கேதாரீஸ்வராய நமக. ஓம் ஸ்ரீ குஷ்ருணேஸ்வராய நமக. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். முழு மனசோட நீங்கள் இந்த மந்திரத்தை சொன்னால் போதும். இப்போ சிலர் கேட்பீங்க, இது எப்படி முறையாக சொல்லணும், எத்தனை முறை சொல்லணும், அது ஏதாவது இருந்தால் சொல்லுங்கள், நாங்கள் முறையாக ஃபாலோ பண்ணுறோம் அப்படின்னீங்கன்னா, முறையாக ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா பழமையான சிவன் கோயில், சிவனுக்கு பிடிச்ச மலர் தங்க புஷ்பம்னு சொல்லக்கூடிய சரக்கொன்றை, இது கிடைச்சா ரொம்ப நல்லது. அப்படி இல்லை அப்படின்னா தும்பை, நம்ம எல்லா இடத்துலையும் இருக்கும் தும்பைச்செடி, அதுலேருந்து வரக்கூடிய தும்பை மலர் சிவனுக்கு ரொம்ப உகந்த மலர். அதை ஒரு பழமையான சிவன் கோயிலில் பிரதோஷ காலத்தில் பூஜைக்கு கொடுத்துட்டு அங்கே உக்காந்து அபிஷேக ஆராதனை பூஜையெல்லாம் பார்த்துக்கிட்டு இதை ஒரு முறை சொன்னீங்க அப்படின்னா உடனே வேலை செய்யும். இப்போ நம்ம மேலே சொன்னதெல்லாம் வேலை செய்யாதுன்னு இல்லை, அதெல்லாம் சிலரால் செய்ய முடியாதப்ப அதுக்கெல்லாம் விதிவிலக்காக சொல்லிட்டு வந்தேன். செய்ய முடியும், மன திருப்தியாக பண்ணுவேன்னா நீங்கள் இப்படி பண்ணி பாருங்கள். நீங்கள் இப்போ நான் மேலே சொன்னேன் இல்லையா, உங்கள் குடும்பத்தில் இருக்க அத்தனை பிரச்சனையுமே சரியாகும். பெரியவா வாக்கு என்றைக்குமே பொய்க்காது. ஹர ஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.